Hi friends, 2 nimisha samayal. இன்றைக்கி 2 நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் 2 நிமிஷம் சமையலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரே ஒரு முட்டை இப்போ எடுத்துருக்கேங்க. இதை நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். அடுத்ததாக ஒரு 2.5 டம்ளர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் தாங்க நான் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு இந்த முட்டையும் இந்த பாலும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து நம்ம ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்டுக்கலாம், நைட்டில் டின்னராகவும் சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்பவும் ஹெல்த்தியான ரொம்பவும் சூப்பரான இந்த எக் பராத்தாவை நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது நல்லா வந்து முட்டையும் பாலும் நல்லா கலந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு டம்ளர் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து வச்சுக்கலாம். இது நம்ம குயிக்காகவே ரெடி பண்ணிடலாம். பசங்க ஸ்கூல் விட்டு வர நேரத்தில் உடனே ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ இந்த கட்டிகள் இல்லாமல் கலந்துட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம மாவை கரைச்சி வச்சுக்கணும். ரவா தோசைக்கு மாவை கரைச்சி வைக்கிற அளவுக்கு நம்ம இதை கரைச்சி வச்சுக்கணும். ஒரு முட்டை, 2.5 டம்ளர் பால், ஒரு டம்ளர் அளவுக்கு மைதா மாவு சேர்த்து கரைச்சி வச்சுட்டேங்க. இப்போ ஒரு பெரிய சைஸில் பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் கட் பண்ணணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். இதில் பச்சை மிளகாய் நீங்கள் போட்டுக்கிட்டாலும் போட்டுக்கோங்க. ஏன்னா நான் வந்து குழந்தைங்க சாப்பிட்றதுனால பச்சை மிளகாய் சேர்க்கலை. கொஞ்ச நேரம் உப்பு, 2 முட்டை சேர்த்தேங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகை இடித்து சேர்த்துக்கிறேன். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ முட்டை, கொத்தமல்லி, வெங்காயம் எல்லாத்தையும் நான் மிக்ஸ் பண்ணி பார்த்தேங்க. வெங்காயம் வந்து அதிகமாக இருந்தனால இன்னும் 2 முட்டையை நான் வந்து உடச்சி ஊற்றிட்டேன். இப்போ உடச்சி ஊற்றி நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு மொத்தமாக நான் காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி பத்தலைன்னா ஊற்றிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே வந்து சேர்த்துருக்கணும். எனக்கு வந்து வெங்காயம் அளவு அதிகமாக இருந்தனால நான் இன்னும் 2 முட்டையை உடச்சி ஊற்றி இந்த அளவுக்கு நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. வாங்க இப்போ நம்ம உடனே ரெடி பண்ணிடலாம். இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. அதே போல் முட்டை கலவையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம குயிக்காக ரெடி பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மைதா மாவு கலவையை இதில் ஒரு கரண்டி ஊற்றி நல்லா வந்து தோசை பதத்துக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. இது மாதிரி வந்து மாவு லூஸாக வரத்துக்கு நான் ஒரு டம்ளர் வந்து மைதா மாவுக்கு 2.5 டம்ளர் பால் சேர்த்துருக்கேன். பால் சேர்த்து செய்யும்போது நல்லா வந்து சாஃப்டாக இருந்ததுங்க. இப்போ இது போல் நம்ம 2 கரண்டி மாவு ஊற்றிட்டு இது போல் நான் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கேன். உங்களுக்கு கெட்டியாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் பால் சேர்த்து இந்த பக்குவத்துக்கு மாவை கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வேகிற அளவுக்கு டைம் கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேங்க.
இது ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ ரெண்டாவது பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க.
ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு
இதை தனியாக எடுத்து வச்சிடலாங்க. இது ரொம்பவும் குயிக்காக ரெடி பண்ணிடலாம். குட்டீஸுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இது தனியாக எடுத்து வச்சுட்டு முட்டை கலவையை இப்போ ஒரு கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இது போல் நம்ம எக் பராத்தா செஞ்சு கொடுக்கும்போது குட்டீஸுங்க ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க.
நல்லா
ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே பராத்தா செஞ்சு வச்சதை இதில் சேர்த்துட்டு இது நல்லா ஒரு ப்ரெஷர் கொடுத்தோன்னா அருமையான எக் பராத்தா ரெடி ஆகிடுங்க. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம், நைட்டு டின்னராகவும் சாப்பிட்லாங்க. ரொம்பவும் டேஸ்ட்டான ரொம்பவும் ஹெல்த்தியான இந்த எக் பராத்தாவை நீங்களே செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் ப்ரெஷர் கொடுத்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இதை வேக வச்சுட்டு வேற ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் எனக்கு வெந்துருச்சுங்க. இந்த எக் பராத்தாவை எடுத்து வேற ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கலாம். ரொம்பவும் டேஸ்ட்டான ரொம்பவும் அட்டகாசமான இந்த எக் பராத்தாவை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுபோல் சிம்பிளான ரெசிபி, அன்றாட செய்யக்கூடிய ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி வேணும்னா 2 நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. இந்த எக் பராத்தாவை டொமேட்டோ சாஸ் மயோனைஸோட தொட்டு சாப்பிடும்போது செம்ம அட்டகாசமாக இருக்கும். இதுபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you friends.